மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. இது வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு. ஒரு அழகான ஒரு சூப்பரான எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. ஸோ மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல கேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோக் பிட்டு இங்கே வெளியிலேயே கொடுத்துருக்காங்க. இதுதான் ரோடு. ரோடோட விட்தும் நல்ல ஒரு பெரிய ரோடு தாங்க. ஸோ எலிவேஷன் நம்ம பார்த்துட்டோம். வாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். மெயின் டோரை திறந்த உடனே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தாங்க. 800 ஸ்கொயர் ஃபீட்டில் நிறைய இடத்துல வந்து கார் பார்க்கிங் ரொம்ப சின்னதாக பண்ணியிருப்பாங்க. பட் இந்த பில்டர் தரப்பில் வந்து சூப்பராகவே நல்லா பெருசாகவே பண்ணியிருக்காங்க. ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. பார்க்கிங்கில் ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் ஒரு 3D tiles விட்டு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டைல்ஸும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேப் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அது ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. இன்னும் ஒரு 10% வேலை பெண்டிங் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்ட்டு, அதனால தான் போடுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி கேட்டு எம்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இது மெயின் டோரு. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அழகாக பாலிஷும் பண்ணியிருக்காங்க. ஸோ டோர்லேருந்து உங்களுக்கு வந்து பார்க்கிங்கோட ஃபுல் வியூ மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பார்க்கிங் சொல்லிட்டு. ஸோ பார்க்கிங் தாண்டினோடனே டோரில் வந்து உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் ஹாலுங்க. ஹாலில் மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு நைட் லேம்பும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி ஸ்டாண்டு வந்து ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் வந்து அக்னி முலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் சின்ன ஒரு செப்பரேட்டர் மாதிரி உங்களுக்கு வந்து லேசர் கட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிச்சனு. கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மாடுலர் பண்ணியிருக்காங்க. மேலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் போகிற ரோடு டோருங்க. அதுவும் வாட்டர் ப்ரூஃப் டோராக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோடனே வெளில வந்தோடனே இது வந்து சேஃப்டி கிரேட் பண்ணியிருக்காங்க. இங்கே இது வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு கேட் வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சன்லேருந்து இது வந்து இந்த சைட்லேருந்து வியூ பார்க்குறீங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு எஸ்எஸ்ல நல்ல கிரேடை பண்ணி கொடுத்துருக்காங்க. சிம்னி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாட்டர் பியூரிஃபை வச்சுக்கலாம். லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா மறுபடியும் இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ளஷ் டோர் தான் இது. இது திறந்த உடனே உள்ளே வந்து பெட்ரூம் வந்துட்டோம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க, நல்ல வெளிச்சம் காற்றுக்காக. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள், இங்கே வந்து ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு அழகான லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட டோரும் பிவிசியில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸும் வந்து நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு டீசெண்டான கலர் காம்பினேஷனில் நல்லாவே இருக்குது. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமோட சைஸ் அமைச்சிருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இதுதான் இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் அழகாக ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் வந்து கொஞ்சம் பெருசு தாங்க. இதோட சைஸுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்கும். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு எல்லாமே உள்ள செவுத்துக்குள்ளே இருக்க மாதிரி அதுவும் அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. அது டோரும் நல்லா பிவிசியில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட இதுவும் வந்து நல்ல ஒரு ஸ்கொயரான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். இல்லை ஒரு 3D tiles ஒட்டி அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஒரு டவல் ஸ்டாண்டு, அதுக்கப்புறமேட்டு சோப் ட்ரே எல்லாமே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ எல்லாருக்கும் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.